அம்மி அம்மி இங்கிலிஷ் ஏன் தமிழ்லயும் எழுதலாமே சொன்னதை போம்மா அப்படி ஒன்னும் இல்லாத தமிழ வச்சுட்டு உயிரை வாங்கிக்கிட்டு சாரி மேடம் பாப்பா வா நம்ம இங்கிலீஷ்லயே எழுதிடலாம் பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து புறமெனப் பிரிந்து நாடகமென முக்கணிகாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவன் ஓலையில் சிறந்து அவ்வையின் வாய்மொழி தவழ்ந்து கம்மனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இலக்கியங்களில் உயர்ந்து பாரதியின் வரிகளில் மிளிர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்றும் கலங்கரை விளக்கமென நிமிர்ந்து இன்னும் இன்னும் இளமையென திகழ்ந்து அத்தமிழை வாய் மணக்க பேசி மகிழ்ந்து இதோ உங்கள் முன்னால் நிற்கிறேன் தலை நிமிர்ந்து உங்களின் நினைப்பு தமிழில் ஒன்றுமில்லை நான் சொல்கிறேன் என் தமிழுக்கு முன்னால் நீங்கள் ஒன்றுமே இல்லை மன்னித்துக்கொள் தாயே உன்னை போல் ஒரு ஞான குழந்தையை இதுவரை நான் கண்டதே இல்லை ஒற்றை குழந்தைக்கு இத்தனை பிரமிப்பா இன்னும் நிறைய சுட்டிகள் வருகிறார்கள் செந்தமிழின் இனிப்பா தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் செந்தமிழ் செல்லத்திற்கான தேடல் தமிழ் பேச்சாற்றல் கொண்ட சுட்டிகளுக்கான மாபெரும் மேடை விரைவில் நமது சங்கரா தொலைக்காட்சியில்